ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம வந்து ஒரு முக்கியமான வேலையா சென்னை போனோம். எதுக்காக நான் வந்து ஜனனிக்கு பர்த்டே வருது ஃப்ரெண்ட்ஸ், அவளுக்கு வந்து gift collect பண்ண, அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக சென்னை போனோம். இப்போ வந்து நாங்கள் பாடி சரவணால தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறோம். இது இல்லாமல் வந்து ஏற்கனவே ஒரு ரவுண்டு வந்து வேற ஒரு வேலையா வந்தோம், gift collect பண்ணோம்.
பாருங்க என்ன ரகலை பண்ணின்னு இருக்குதுங்கன்னு. கை போட்டு கிள்ளி விட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பாவம் கை வலிக்குதான், அதனால நான் வீடியோ எடுக்கணும் இன்னைக்கு.
நான் தப்பிச்சிட்டேன்.
தப்பிச்சிட்டேன். நீ திருடு, யார் மண்டையில எடுத்து கட்டு காட்டுப்பா. ஒரு டிஷர்ட் காட்டு, என்னென்ன எடுத்துக்கிறேன்னு காட்டுமா. அப்பாவின் செலெக்ஷன், அம்மாவின் செலெக்ஷன் மாற்றி சொல்லிட்டேன். அம்மா தான் ஒன்று ஒன்று செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 4 டிஷர்ட் எடுத்தாச்சு, கிளம்பலாம். பாய் பாய்.
ஜனனிக்கு gift collection வந்து 3 முறை நாங்கள் போயிட்டு ரெடி பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு வேலையா போவோம், அதுக்கப்புறம் சரி ஜனனிக்கு பர்த்டே வருதுல்ல நம்ம கலெக்ட் பண்ணமே அப்படின்னு வாங்குவோம். அந்த மாதிரி வந்து 3 ரவுண்டு போயாச்சு. அதுக்கப்புறம் வந்து கௌசி அப்பாவுக்கும் டிஷர்ட்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு, சாய்க்கு வந்து இதுல வீட்டுல போடுற மாதிரி டிஷர்ட் ஏதாவது இருக்குமான்னு பார்த்தனா, எனக்கு வந்து இப்ப ட்ரெஸ் வேணான்னா வேணாம் அப்படின்னுட்டான். அவனுக்கு வந்து வெளியே போனாலும் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு உடனே வந்துடணுன்னுவான். மற்ற இதுல வந்து நாங்க டைம் அதிக நேரம் எடுத்ததுனால இதுக்கு வேற வச்சு டைம் ஓட்டுவீங்க, வேணான்னா வேணாம் வாமா போலாம் அப்படின்னுட்டு இருந்தான். அட போடா அப்படின்னு வச்சாச்சு. அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ரோம்போடிலோ கோகோடிலோ ப்ரோபோடிலோ குரோக்கோடிலோ.
உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து கொடுக்குறேன்.
இங்க ஒர்க்கர் ஆயிட்டாங்க.
இங்க இருந்து எடுத்து காமிப்பேன்.
வேர் is டேடியா? ட்ரையல் ரூம்ல இருக்காங்க. என்ன எடுக்கிறீன்றீங்கோ?
ஒண்ணுமே எடுக்கல, சும்மா என்ன மெட்டீரியல்னு பார்க்கணும்.
வாட் டேக்கிங்?
வித்தியாசமா
அம்மா இது வந்து சாதா பேண்ட்டுமா
இதான் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். இல்லை, சாதா பேண்ட்டு தான். வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சாய்க்கு ஃப்ரைடு சிக்கனு, கௌசி வந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கிறா. கௌசி அப்பா வந்து சென்னா சாப்பிட்றாங்க. ஜனனிக்கு கௌசிக்கு ஃப்ரைடு சிக்கன் ஒன்று இருக்குது, பீஸா ஒன்று இருக்குது. எல்லாமே வந்து ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம்.
எனக்கு காஃபி வெயிட்டிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப லேட்டாக தான் போனோம். திடீர் பிளான் தான் வச்சுக்கலேன். முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருந்தோம்னா காலையில ஒரு 10 மணி கிளம்புனாலே அங்கே போனால் மதியம் ஆயிடும். இன்னைக்குன்னு பார்த்து திடீர்னு கிளம்பணும். ஏன்னா வந்து gift கொஞ்சம் கம்மியா இருந்தது, நம்ம வேணுன்ற எண்ணிக்கையில இல்லை. சரி போனோம்னா ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு அப்படியே gift எல்லாம் ஒரே இடமா கலெக்ட் பண்ணிக்கிட்டு வந்துடலாம் அப்படின்றதுனால திடீர்னு கிளம்புனோம். நாங்கள் போய் அங்கே சேரத்துக்கே வந்து 2:30 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். லஞ்சு சாப்பிட்டே போயாச்சு. வழியில தான் சாப்பிட்டோம், திருவள்ளூர்ல சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஈவினிங் ஆயிருச்சு. சரி ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு மேலே வந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டங்கள்லாம் அழகா ரசிச்சு ருசிச்சு இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருந்தது. அதால வந்து ஒரு டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டோம். எப்பயுமே இது வரையும் உட்காந்து சாப்பிட்றதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஒரு பக்கமா நின்று சாப்பிட்டு கிளம்பி போயிட்டே இருப்போம். இன்னைக்கு ஒரு டேபிள் இருந்துச்சு, இன்னைக்கும் இருந்தது ரஷ் ரொம்ப கம்மிலாம் இல்லை. திடீர்னு பார்த்தா ஒரு டேபிள் காலியா இருந்துச்சு. சரி உக்காடுறா சாப்பிடலாம் அப்படின்னு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு காஃபி டீ குடிச்சிட்டு அங்க வந்து ரொம்ப ரொம்ப பீஸா பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. நல்லா சாஃப்டா சூப்பரா இருக்கும். அந்த சீஸ்லாம் செம்மையா இருக்கும். டேஸ்ட் பண்ணி பொறுமையா சாப்பிட்டு கிளம்பணும்னு வச்சுக்கங்களேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன
எல்லாம் ஃபினிஷ்டு கத்தம்.
கொஞ்சம் எதனா வெயிட். சாயோட ரொம்ப நாள் கனவு இந்த ஐஸ். ரொம்ப நாள்னா முன்னாடின்னா இங்கே சரவணாவில் சாப்பிட்டது இல்லைல்ல.
சாப்பிட்டோமே சரவணா சாப்பிட்டேன்.
சரவணா வரும்போதெல்லாம் இந்த ஐஸ் கேட்போம், ஆனால் வந்து வாங்க மாட்டோம். ஏன்னா கூட்டமாக இருக்கும், சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாயிடும் ஒன்று, அப்படி இல்லைன்னா கூட்டமாக இருக்கும், அதால் வேணான்னிடுவோம்.
எப்பயுமே வயிறு ரொம்பிடும். அதுவும் இல்லாமல் கூட்டமாக இருக்கும்.
சில்லுன்னு
இது அது சில்லு ஒன்று, சூடுல எதுவும் இல்லைடா. பீஸா கூட இன்னைக்கு சூடாக இல்லை. ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு தெம்பா வந்து சரி இன்னொரு ரவுண்டு போடலான்ட்டு வந்தாச்சு. நிறைய ஆனால் மிஸ்ஸிங் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பிளான் பண்ண மாதிரி எங்களால் எல்லாத்தையும் வாங்க முடியல. ஏன்னா வந்து டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. சாயோட வேற பிரச்சனைனா பிரச்சனை, வேணாம் வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு இருந்தான். அதால நிறைய திங்ஸ் எங்களால் வாங்க முடியல பிளான் பண்ண மாதிரி.
டேய் நீ முகத்தை மறைக்கிறடா நவுரு. டேய் நீ முகத்தை மறைக்க, முகத்தை நவுரு. ஏ வேணே பண்ணாரு.
ஏய், நவுரு, நான் என்னதான் பண்ற நீ?
இந்த மாதிரி வந்து பாக்ஸ் வாங்கலாம்னு நினைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பருப்பு இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு கிச்சனுக்காக வாங்கலாம்னு பார்த்தேன். டிமார்ட்ல இதை விட ரேட்டு கம்மியா இருந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு வச்சுட்டேன், அங்க போய் வாங்கிக்கலாம் அப்படின்றது.
என்ன பண்றீங்க இங்க சொல்லு பார்க்கலாம்.
ஆர்கனைசர் வாங்குறோம். அதுல எதுவும் போடலையா?
ஒன்னாவது நிக்குதா பாரு ஒரு இடத்துல காமிக்கிறதுக்கு. சாவடிக்கிறீங்க வீடியோ எடுன்னு. ஒன்னொன்னும் ஒவ்வொரு சேஷ்டை பண்ணுவீங்க, கடு பேச்சுங்க வரீங்க. ஐயோ என்ன முட்டை வரான். சைக்கோ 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 தோசை சைக்கோவா சாய் நீ? அம்மே என் கழுத்து பிடிக்காதப்போ. கொலை பண்ண வரான், கொலை பண்ண வரான், கொலை பண்ண வரான், காப்பாத்துங்க என்ன.
வீட்லயும் இருடான்னா இருக்க மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். கூடவும் வந்துருவான் சாயி. வந்தான்னா ரகலை பண்ணி எங்களை எதையும் வாங்கவும் விட மாட்டான். மறிச்சிட்டே இருப்பான். போலாம் போலாம் போலான்னு தள்ளிட்டே இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். எதையும் வாங்க விட மாட்டான். ரொம்ப ரொம்ப நச்சு புள்ள அது. வீட்டுல இருடா, அம்மா திட்டிட்டு இருந்தாங்க, இங்க எது கூப்பிட்டு வந்து விட்டுட்டு போக வேண்டியதானே, எதுக்கு அவனை கூப்பிட்டு போறீங்க, அதுக்கப்புறம் பாதியிலே வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, எத்தனை முறை தான் போவீங்க அப்படின்னு திட்டிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு போடா, அம்மாவோட இரு, நாங்க போயிட்டு வந்துடுறதுனால சொன்ன பேச்சு கேட்காம கூட வந்துட்டு அப்படி அட்டகாசம் பண்ணா ஃப்ரெண்ட்ஸ். எதையுமே வாங்க விடல. அவளுக்கு கிஃப்ட் வரையும் கலெக்ட் பண்ணா போதும்டா சாமி அப்படிங்கிற மாதிரி அங்க போயிட்டோம். ஏன்னா வந்து இவன் பாதியிலே புட்டுக்கிட்டாலும் ஓடணும்பா அப்படின்றதுனால அவளுக்கு மொத வேலை அவளுக்கு தேவையானதை வாங்கிடலான்னு ஃபர்ஸ்ட் கிஃப்ட் செக்ஷன்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அம்மாவுக்காக ஒரு டம்ளர், அந்த வானொலி அதெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வந்து வாங்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து லாஸ்டா தான் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஜனனியோட வேலையை முடிச்சுக்கலாம்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது மைண்ட் செட்டு. கொஞ்ச நேரம் தான் கம்மன் இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். நச்சு நச்சு நச்சுன்னிட்டு இருப்பான். எங்க போனாலும் தள்ளி விடுவான், போலாமா இது வேணாம் அது வேணாம் அப்படின்னுட்டு இருப்பான். அந்த மாதிரி இன்னைக்கும் இவனோட தொல்லை தாங்கவே முடியல. அவனை சமாளிக்கிறதே எனக்கு போதும் போதும்னு ஆயிருச்சு. லாஸ்டா தான் வந்து அம்மாவுக்கு எடுத்தே ஆகணும். போன 2 முறையே வந்து வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில இதெல்லாம் வந்து கிச்சனுக்காக வாங்கணும்னு இருந்தது. இப்பயும் மிஸ் பண்ணா வேணாடா, நீ கொஞ்ச நேரம் உட்காரு அப்படின்னு சோஃபாவில் அவனை தூக்கி உட்கார வச்சுட்டு நானும் கௌசிப்பா மட்டும் வந்தோம். கூட ஜனனி வந்தா. அதுக்கப்புறம் வந்து கடகடன்னு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஆச்சு. என்னென்ன கிஃப்ட்டு நிறைய வாங்கணும், சின்ன சின்ன பொருள், ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் வந்து அவளுக்கு பிடிச்சது எதுவோ அதுதான். காசு மதிப்பு அதெல்லாம் இதுல ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணோம். 3 முறையா கலெக்ட் பண்ணோம்னு வச்சுக்கங்களேன். அவளுக்காகவே இன்னைக்கு வந்து வந்தது. நாங்க ஏன்னா வந்து அவளுக்கு பிடிச்சதெல்லாம் ஒரு சிலது எங்களுக்கு தோணுச்சு இதெல்லாம் வாங்கலான்னு. அதாலதான் சரி டைம் ஆனாலும் போய் வாங்கின்னு வந்துடலாம் அப்படின்ட்டு சாயந்தரம் வந்து சேர்ந்தோம். நிறைய வெரைட்டி நிறைய சைஸ்ல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எதை எடுக்கிறதுனே தெரியல. ஒரு சிலது லைட்டா அந்த ஸ்கிராட்ச் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதை கொஞ்ச நேரம் பொறுமையா பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ கலெக்ஷன் இந்த வானொலியில மட்டும் பாருங்க, எவ்வளோ சைஸ்ல இருக்குது. சின்னதுல இருந்து பெருசு வரையும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த மெட்டல் அந்த குவாலிட்டி இருக்குது பாருங்க, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் நிறைய டிஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து ரொம்ப லேசியா இருந்தது. இதெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் காட்டதெல்லாம் நல்லா ஹெவியா சூப்பரா இருந்தது. அதெல்லாம் அப்புறம் அம்மாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கிளிப் லாஸ்டா பாருங்க, எதெல்லாம் கடைசியா தள்ளணும் வேணான்றது கடைசியா தள்ளிட்டு முதல்ல வேணுன்றது நம்ம வாங்கிடலான்ற மாதிரி செலக்ட் பண்ணி ஃப்ளோரு நாங்க வந்து போனோம்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கிளிப் இதெல்லாம் வேணுமா அப்படின்னுட்டு இருந்தா, சரி டக்குன்னு போய் எடுத்துன்னு வந்துடுறோம்டா அப்படின்னுட்டு எடுத்துட்டு இருந்தோம். சரி ஏதாவது ஜனனிக்கு அது செட்டா அப்படியே கழுத்துல போடுற மாதிரி அப்படியே தோடு எல்லாம் ஒரு செட்டா இருக்குமான்னு பார்த்தோம். ஆனா எதுவுமே பிடிக்கல. சரி நான் அப்படியே வந்தாச்சு. இதுல என்னன்னா வந்து ஜனனிக்கு கிஃப்ட் வாங்கின இடத்துல வந்து அவளை நாங்க விடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் தான் நான் கூட சுத்திட்டு இருந்தா. அவளுக்கு தேவையான கிஃப்ட் நம்ம வாங்கும் போது வேற இடத்துல உட்கார வச்சிருவோம், இல்ல அந்த பக்கம் ஏதாவது நீ பாத்துட்டு இருடா அப்படின்னும். அந்த மாதிரி வந்து அவளுக்கு எல்லாமே ஒரு பின்னு எடுத்தா கூட அவளுக்கு தெரியாததான் எல்லா கிஃப்ட்டுமே நாங்க வாங்கினோம். அவளுக்கு எது எது வேணும்ன்றது எடுத்துட்டு இருந்தா. கிளிப் இதெல்லாம் வந்து அவளுக்கு பெரிய முடின்றதுனால இந்த மாதிரி பெரிய பெரிய கிளிப் வாங்குவா. அது வேற உடைச்சிட்டே வேற இருப்பா. அதால வந்து அதை தான் எடுத்துட்டு கிளிப்பு வேணுன்றதெல்லாம் எடுத்துக்கடா அப்படின்னுட்டு இருந்தேன், எடுத்துட்டு இருந்தா. அந்த மாதிரி வந்து அன்னைக்கெல்லாம் ஓட்டம், செமையான ஓட்டம். ரொம்ப ஷார்ட் பீரியட்ல எடுத்ததுனால செம்மையா ஓட்டம் ஓடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு வந்து ஒரு சிலதெல்லாம் நாங்க வாங்காதே வந்துட்டோம். பரவாயில்லப்பா இது வரையும் முடிஞ்சா போதும் அப்படிங்கிற மாதிரி. பயங்கர டிராஃபிக் ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு எப்படிதான் இருக்குது பாருங்க. கார் பஸ் எல்லாம் சரியான டிராஃபிக் அந்த ரோடுல. அங்கிருந்து அந்த ஆவடி ரோடு வரையும் பயங்கரமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஃப்ரீயாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி வந்தாச்சு எல்லாத்தையும் வாங்கிட்டு. இதுக்கு அடுத்த வீடியோ வந்து பர்த்டே வீடியோ. அன்னைக்கு எப்படிலாம் செம்மையா என்ஜாய் பண்ணோம், எப்படி வந்து செலிப்ரேஷன் பண்ணோம், அதுக்கப்புறம் யாரெல்லாம் வந்தாங்க பர்த்டேவுக்கு, என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறது அடுத்த வீடியோல வரும். அதுக்கு அடுத்த வீடியோல கிஃப்ட் பிரிக்கிறதெல்லாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம மிஸ் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் வந்து ஜனனியோட பர்த்டே வந்து ரொம்ப ரொம்ப ஞாபகார்த்தமா நினைக்கிற மாதிரி கொண்டாடியாச்சு. சூப்பரா அவளும் என்ஜாய் பண்ணா ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா வந்து பாருங்க.
இது மிளகு பூண்டு சூப்பு, அது துளசி தூதுவளை.
துளசி தூதுவளை.
நல்லா இருக்கு, காரசாரமா. தொண்டைக்கு எதமா சளி சூப்பரா இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து ரொம்ப டயர்டாயிருச்சு, வந்துட்டே இருந்தோம். திருமழிசையில அப்படியே ஒரு நிறுத்திட்டு ஒரு சூப்பு குடிச்சிட்டு போலாம்டா அப்படின்ட்டு நிறுத்தியாச்சு. இந்த சூப்பு கடை 2 முறையா பாக்குறேன். கௌசியப்பா ஸ்பீடா கடந்துருவாரு. அட போங்கப்பா இன்னைக்கும் வாங்கி கொடுக்கலையா அப்படிம்பேன். இந்த முறை முதல்ல சொல்லிட்டேன், பாருங்க அந்த பெண்டு வரும்போதே நிறுத்திடணும் நீங்க காரு அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் சூப்பு குடிச்சிட்டு வந்தோம். வித்தியாசமான ஃப்ளேவர்,
இன்னும் கேட்காது, கவலைப்படாது சவுண்ட். மைக் போட்டு பேசணும்.
புதுசா ஒரு சூப்பு கடை கண்டுபிடிச்சிட்டோம். 2 முறையா பாக்குறோம். ஆனா சொல்றதுக்குள்ளே கௌசியப்பா ஸ்பீடா போயிடுவாரு கடந்து. இந்த முறை ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், சூப்பு கடை ஒண்ணு இருக்குது, அங்க ஸ்லோவா போங்க அப்படின்னு.
குடிக்க போறாங்க. இப்பதான் அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க.
இல்லை, அவங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து நேச்சுரலாக பண்ணது, எந்த பவுடர் எதுவும் கலக்கிறதில்ல. துளசியும் நேச்சுரல் இயற்கையாக, அப்புறம் வந்து இந்த தூதுவளை இலை பறிச்சுட்டு வந்து நேச்சுரலாக அவங்க வந்து இதை பண்ணுறாங்க அப்படின்னாங்க.
திருமழிசை போட்டு இருக்கிறதே வந்து வாழை இலை தான் பாருங்க. சாதா இது கிடையாது, பிளாஸ்டிக் வாழை.
யூசந்திரா கப் மேலே வந்து வாழை இலை வச்சு அதை இதே அது உள்ளார சூப்பு வந்து கொடுத்தாங்க.
இன்னைக்கு வந்து நம்ம போனதே லேட்டுன்றதுனால வரத்துக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 9:30 ஆயிடுச்சு. அப்படியே கடைங்கெல்லாம் நிறைய மூடி இருந்தது. திருவள்ளூர்ல தான் நாங்கள் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறோம். திருவள்ளூர் எண்டு, நம்ம திருத்தணி அந்த எண்டு பக்கம் வந்து நம்ம சரி டீ குடிச்சிட்டு போகலாம். இது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் மூடுவாங்க. அதால அப்படியே நிறுத்தி ஜனனி நானும் காஃபி குடித்தோம். கௌசி வந்து டீ குடிச்சாங்க. டீ வந்து மசாலா டீ போட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேணாப்பா அப்படின்ட்டு காஃபி குடிச்சாச்சு. அப்புறம் பசங்களுக்கு ஒரு சில ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஏறியாச்சு. அங்க பார்த்தோம்னா நாங்க போனப்போ யாருமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து 2-3 கார் நின்றுச்சு. ஆளுங்கெல்லாம் நிறைய வந்துட்டாங்க. அப்புறம் குடிப்பா நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு கார்கிட்ட வந்து குடிச்சிட்டு அப்புறமா கிளம்பிட்டோம். அது என்னடான்னா அந்த லைட் வெளிச்சத்துக்கு அந்த பூச்சிலாம் வேற இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பயமா இருந்தது. கிட்ட நின்று குடிக்க வேணாம்ப்பா, நம்ம கார் கிட்ட போயிடலான்னு. அதுக்கப்புறம் ரோடு ஓரமா இந்த பக்கம் வந்து குடிச்சிட்டு கிளம்பணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிரும். பர்த்டே செலிப்ரேஷன், அதுக்கப்புறம் வந்து கிஃப்ட் பிரிக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். எல்லாமே பாருங்க.
இது ஆன் பண்றேன்.
என்னடா ரொம்ப ஜாலியாகுதா? அழுத்து போச்சா?
நாளைக்கு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு.
2 மணி நேரம் சுத்துறதுக்கு முடியல ஃப்ரெண்ட்ஸ், அழுத்து போச்சு ஒவ்வொருத்தருக்கும்.
ஜனனிக்கு தான் நாளைக்கு பர்த்டே, ஆனா எங்களுக்கு தான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு.
அவங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் ஆகுது எனக்கு.
ஏன்னா அவளுக்கு தெரியும், நமக்கு கிஃப்ட் வாங்கினாலும் அவ இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவான்னு சொல்லிட்டு எங்களுக்கு எக்ஸைட்டிங்கா இருக்கு.
அவ்வளோ. ஆமா.
எல்லா கிஃப்ட்டும் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நிறைய இப்ப வேலை இருக்கு நாளைக்கு வேற.
நாளைக்கு செம்ம வேலை இருக்குது. ஏன்னா வந்து எல்லாம் அந்த கிஃப்ட்டு வாங்கினதெல்லாம் பேக் பண்ணணும். மெயினாக வந்து கிஃப்ட்டு வாங்கிறதுக்காக தான் இன்றைக்கி போனதே. அதனால் அவள் எத்தனை வயசோ அத்தனை வயசு அத்தனை கிஃப்ட்டு வாங்கியிருக்கிறோம், எல்லாம் பேக் பண்ணோம். நாளைக்கு வந்து செம்ம வேலை இருக்குது. காலையிலேருந்தே ஆரம்பிக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கணும். ஏன்னா வந்து இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது, எல்லாருக்குமே டயர்டாக இருக்குது.
பர்த்டேவை நாங்க நெருங்கிட்டு இருக்கோம். இன்னும் 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரத்துல பர்த்டே வந்துரும்.
ஆமாம், நல்லா கொஞ்ச நேரம் முழிச்சிருந்துட்டு இங்கேருந்து போனாலும் வந்து தூங்குற மாதிரி இல்லை.
என்னோட இவங்க தான் இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா வந்து 12 மணிக்கு விஷ் பண்ணிட்டு அப்புறமா தான் வந்து நாங்கள் படுப்போம்.
ஆமா,
இருக்கிற டயர்டில் தூங்கிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து டயர்டு இருக்குது.
நாங்க தூங்க விட மாட்டோம். அம்மா தூங்குனாலும் நாங்க விட மாட்டோம்.
பர்த்டே பேபிக்கே தூக்கம் ஒன்றும் முடியல. இவ்வளோ நேரம் காரில் தூங்கிட்டு தான் வந்தா.
அவ தூங்கலாம், தப்பு இல்ல. அவ தூங்கிட்டு அப்புறம் தான் நம்ம எழுப்பணும். அவ தூங்கலாம், நம்ம தான் தூங்கணும்.
நல்லா தூங்கிட்டு வந்தா. அந்த பக்கம் கார் வருதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு வீட்டில் பார்க்கலாம், எத்தனை மணிக்கு போய் சேர்றோன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.